கிறிஸ்டியன்ஸ், மலையாளி கிறிஸ்டியன்ஸ் தெரியும்ல? அவ பேரு ஜெஸ்ஸி. நம்ம வீரக்குடி வெள்ளாளர், அது தெரியும்ல?
விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் இருக்கிற இந்த சீனை ஒன்று அனுப்பிச்சிட்டு, அண்ணன் வீரகுடி வெள்ளாளர்னா யாருண்ணா, நீ வெள்ளாளரை பற்றி பேசுறியே சொல்லுனே அப்படின்னு சொல்லிலாம் கேட்குறாங்க. இப்படியெல்லாம் கேள்வி கேட்டால் என்ன பண்ணுறது? சரி, இந்த வீரகுடி வெள்ளாளர் தான் யாருன்னு பார்த்தோம்னா, வேளாளர்ல இருக்கிற ஒரு 42 உட்பிரிவுல ஒரு பிரிவு தான் வீரகொடி வேளாளர்கள். இவங்களை கார்காத்த வேளாளர்னு சொல்லுவாங்க. இவங்க எங்க இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் டெல்டா மாவட்டம், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை இந்த மாதிரி இடங்கள்ல இருக்கிறாங்க. இவங்க வட தமிழ்நாட்டில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலையிலையும் வீரகொடி வேளாளர் இருக்காங்க. இவங்களுக்கு இன்னொரு பேர் கார்காத்த வேளாளர்னு சொல்லுவாங்க. இந்த வீரகொடி வேளாளர் பார்த்தோன்னா சைவ சித்தாந்த முறைப்படி வாழ்றவங்க. சிவனே கும்பிடுவாங்க, சிவ பாடல்களை பாடுவாங்க. இந்த சமுதாயத்தில் இருக்கிற நிறைய பேர் ஆதீன மடங்கள்ல மதுரை ஆதீனமாகவும், தருமபுர ஆதீனமாகவும், திருவாதிரை ஆதீனமாகவும் வந்திருக்காங்க. இவங்க நான்வெஜ்ஜே சாப்பிடாதவங்க. இவங்க சைவ சித்தாந்தம், சைவ சமயத்தை ஃபாலோ பண்றது மட்டும் இல்லாம தமிழை வளர்க்குறதுக்கு இவங்க மிகப்பெரிய முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இவங்க தான் வீரகொடி வேளாளர்னு சொல்லப்படுற கார்காத்த வேளாளர்.